என்னோட Followers எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
ம்.
இப்ப என்ன அவர் ஃபாலோ சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அவரு.
அது எனக்கு தெரியாது. நான் சொல்றேன்.
ஆ.
இந்த லவ் பண்ற அந்த மாரிலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க.
ம்.
மத்தபடி வந்துட்டு என்கரேஜ் பண்ணுவாங்க.
என்கரேஜ் பண்ணுவாங்க.
ஆமா.
நல்ல கன்டென்ட்ஸ்லாம் போடுங்க ரம்யா.
ஆமா. ஆமா.
அப்ப எங்களை மட்டும் லவ் பண்றேன் டார்ச்சர் பண்றாங்களா?
<laughs>
என்ன இது கதை? எங்களுக்கு மட்டும் என்ன வீடியோலாம் போடாதீங்களா சொல்றாங்க, எங்களுக்கு தான் வீடியோ
<laughs>
அவர் தான் என்கரேஜ் பண்றாங்க.
போடுன்றாங்க, எங்களுக்கு மட்டும் நான் லவ் டார்ச்சரா பண்றீங்க வந்து.
ம்.
அத போட்டு அவர் தான் இந்த ரொமான்டிக்ஸ்லாம் பிரச்சனையாகும்.
ஆ
எனக்கு வந்து கன்டென்ட் என்கரேஜ்மென்ட் மட்டும் தான் அப்படின்றாங்க.
ஆ அது என்ன
ஓகே.
<laughs>
இது?
ஸோ அந்த மாதிரி வந்ததுல ஏதாவது மறக்க முடியாத ஒரு கமெண்ட், மேபி இந்த நைட் வந்து ஓகே நம்ம இந்த கன்டென்ட்லாம் போடுறத ஸ்டாப் பண்ணி போன்ற ஒரு மைண்ட் செட் என்னைக்காவது வந்திருக்கும் ஒரு டவுன் ஆகுற டைம்ல.
அ. ஆமா.
அப்போ யாராவது ஒருத்தரோட கமெண்ட் வந்து நம்மள உனக்கா நான் போடுறேன்டா வீடியோ அப்படின்னு உங்களை போட வச்சிருக்கோம்.
வந்து கேட்பாங்க. ஏன் இப்பலாம் வீடியோவே போடுறதில்ல? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படிலாம் சொல்லி கமெண்ட் வரும். அப்பலாம் ஃபுல் ட்ரை எனக்கு வந்து கன்டென்ட்டே போடுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எதுவுமே இல்ல. அப்படியே அப்படியே ஸ்டக் ஆயிட்டேன் நானு. ஸோ அந்த டைம் அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது, ஐயோ! கேட்கறாய்ங்களே, கன்டென்ட் கேட்கறாய்ங்களே, எதனா ஒண்ணு பண்ணணும், எதனா பண்ணணுமே அப்படின்லாம் தோணியிருக்கு எனக்கு.
<laughs> இவங்களுக்காவது நம்ம போடணும். ஓகே.